அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 30 வாய்மை 295வது குறள். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை. ஒருவன் தன் மனத்தோடு பொருந்தி உண்மையையே பேசுவானாயின் தவமும் தானமும் ஒருங்கே செய்பவர்களைக் காட்டிலும் சிறந்தவனாவான். மனதில் ஒன்று வைத்து புறம் ஒன்று கூறக்கூடாது. மனதில் நினைப்பதை வாயில் பேச வேண்டும், சொல்ல வேண்டும். வாயில் சொல்வதை மனதில் நினைக்க வேண்டும். இப்படி மனம் பொருந்தி உண்மையை பேசுபவன் தவம் தானம் செய்பவரை விட மேலானவன். வாய்மை என்பது அகத்தில் நிகழ்வது, தானம் தவம் புறத்தில் செய்வது. இல்லறத்தான் தானமும் துறவி தவமும் செய்ய பலன் வரும். அதைவிட சிறப்பானவன் உயர்ந்தவன் உண்மையை பேசுபவன் என்று விளக்குகிறார். இக்குறளில் பிற அறங்கள் தரும் பயன் தாமே தரும் ஆற்றல் உடையது வாய்மை என மறுமை பயன் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.